Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. இதில் என்ன மாதிரியான நம்பர்கள் இன்றைக்கி வரக்கு வாய்ப்பு இருக்குது? ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, நல்லாவே தெரியும். அந்த மாதிரி பெண்டிங் நம்பர்லேருந்து நமக்கு என்ன நம்பர்களுக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பராக தெரியுது அப்படிங்கிறதே பார்ப்போம். இதில் வந்து கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. ஏன்னா ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு முதல் கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா என்ன கொடுத்துருந்தாங்கன்னா இரநூத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக இருந்துச்சு, சரிங்களா? அது மாதிரி அடுத்த ட்ராவில் பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா மறுபடியும் நமக்கு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு கொடுத்தாங்க. ரெண்டாம் நம்பர் நம்பர் மறுபடியும் நமக்கு அங்கே கொடுத்து ஒரு சூப்பரான வின்னிங் கொடுத்தாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிற வந்து ஒன்பதாம் நம்பரும் ஜீரோ ரெண்டையுமே எடுத்து பவர் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஒன்பதாம் நம்பரை ஜீரோவை பவர் பண்ணி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பவர் பண்ணி நாலுன்னு கொடுத்தாங்க இல்லையா? அப்போ நமக்கு என்ன வந்துச்சுன்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் தான் வந்துச்சு. அதே மாதிரி அடுத்த ட்ராவில் பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வருது அப்படின்னா ஸ்ரீசக்தியினுடைய குழுக்களில் வந்து ஜீரோ ஐம்பத்தி ஜீரோ முப்பத்தி அஞ்சு அப்படின்னு கொடுத்தாங்க. மறுபடியும் நமக்கு என்ன பண்ணாங்கன்னா அந்த அஞ்சாம் நம்பர் பவர் பண்ணி ஜீரோன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்தவரை எக்ஸ்ட்ராவாக வந்து அந்த அஞ்சாம் நம்பர் தூக்கி அப்படியே அஞ்சாம் நம்பர்னு வச்சு ஒரு மூணாம் நம்பர் வச்சு நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அடி விட்டாங்க. ரொம்ப அருமையான வின்னிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இந்த மூணாம் நம்பருடைய பவர் எடுத்து எட்டு அப்படின்னு வைக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த அஞ்சாம் நம்பருடைய பவர் எடுத்து ஜீரோ மறுபடியும் வைக்கலாம். இது மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. நாளைய பொறுத்த வரைக்கும் எட்டு ஜீரோ அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய மாதிரி நாளைக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வருது. ஏங்க நாளைக்கு ரெண்டு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஹோல் ட்ரா பூராமே எட்டாம் நம்பர் எங்கேயாச்சும் இருக்கான்னு பாருங்கள். ஒரே ஒரு எட்டாம் நம்பர் மட்டும் தான் இருக்குது. இங்கே என்ன இங்கே இருக்குன்னா நமக்கு ஏழாயிரம் கொடுத்தாங்க. காரோனியா வந்து நமக்கு எட்நூற்றி எண்பத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எட்டாம் நம்பர் எங்கேயுமே கிடையாது பி போர்டில், சரிங்களா? ஏ போர்டுலேயும் நமக்கு அதே தான், அதே கணக்கு தான். ஏ போர்டுலேயும் ஒரே ஒரு டைம் தான் நமக்கு எட்டாம் நம்பர் வந்துச்சு. அதுக்கப்புறம் எட்டாம் நம்பரில் ரெண்டு டைம் வந்துச்சு. இந்த இங்கே மேலே ஒரு டைம் வந்திருக்கு, அதுக்கப்புறம் கீழே ஒரு டைம் எட்டாம் நம்பர், அதுக்கப்புறம் அது பெண்டிங் நம்பர். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் வந்து வின் வின் கம்பெனியில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதுவும் பெண்டிங் நம்பர் தான். இப்போ எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் அது அதிகமாக இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பரில் பி போர்ட்லேயும் பெண்டிங் நம்பர் இருக்குது, அதே மாதிரி ஏ போர்ட்லேயும் பெண்டிங் நம்பர் இருக்குது. அப்போ பெண்டிங் நம்பரை பேஸாக வச்சு நாளைக்கு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறத சொல்கிறோம். அது எந்த போர்டில் வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம், சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் எங்கே கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு அக்ஷய ட்ராவில் ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன்றாம் நம்பர் எங்கேயாவது கொடுத்துருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, எங்கேயுமே இல்லை, சரிங்களா? அப்போ ஒன்றாம் நம்பர் அக்ஷய ட்ராவில் நம்ம கொடுத்ததுனால ஒரு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு, அதாவது ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பரில் ஒன்றாம் நம்பர் இருக்குது. அப்போ வந்து பதினாலு இருபத்தி மூணுங்கிற அந்த பெண்டிங் நம்பர் இருக்குது. இருபத்தி மூணுங்கிறது நமக்கு பி போர்டில், பி போர்டில் எங்கேயுமே ஒன்றாம் நம்பர் கிடையாது, சரிங்களா? அதனால் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு ரெண்டு போர்டுமே அப்போ ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீசக்தியினுடைய இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய அக்ஷயாவோட ட்ரா தான். அதாவது நானூற்றி பதினாலாவது ட்ரா. சரிங்களா? இந்த நானூற்றி பதினாலாவது ட்ரா நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் பேஸாக வச்சு ஆடுவாங்க? இன்றைக்கி நம்ம என்ன சொன்னோம்? கண்டிப்பாக வந்து அஞ்சு வந்து அஞ்சு ஆறு அஞ்சு ஆறுன்னு கொடுப்பாங்க எதிர்பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி தான் அடிக்கும். ஆறாம் நம்பர் மறுபடியும் நமக்கு பி போர்ட்லேயே வச்சு கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? அதை தான் நான் சொல்கிறப்போ ஒரு நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா அதே திரும்ப திரும்ப நமக்கு வச்சு விட்ருவாங்க, வச்சு தான் நமக்கு ஆடுவாங்க. அதனால தான் நம்ம இப்படி சொன்னாங்க பாருங்கள். ஒன்பது ஏழு ஒன்பது வந்துச்சா? அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மறுபடியும் திரும்ப ரிட்டர்னு ஆறாம் நம்பரே கொண்டாந்து பி போர்டில் வச்சு நமக்கு மறுபடியும் ஆறாம் நம்பர் கொடுத்துட்டாங்க. அதனால தான் ஆறாம் நம்பரு திரும்ப ஸ்ட்ராங்காக வருது, திரும்ப ஸ்ட்ராங்காக வருது நம்ம நேற்று சொல்லிகிட்டு இருந்தோம். காரணம் என்னென்னா அதான் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். சரிங்களா? அது மாதிரி தான் ஆடுவாங்க எப்போயுமே கேஎலை பொறுத்த வரைக்கும். இது இங்கேயும் வந்து பாருங்களேன், நம்ம ஒன்பது நம்பர் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன்பது நம்பர் ஜீரோ ஒன்பது ஒன்பது ஜீரோ ஒன்பது அப்படின்னு கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி தான் ஆடுவாங்க எப்போயுமே. சரிங்க. இப்போ அதே மாதிரி நாளைக்கு திரும்ப வந்து ஏ போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பர் வச்சு மறுபடியும் அஞ்சு ரெண்டு அஞ்சுன்னு வைக்கலாம்லங்க, அஞ்சு ரெண்டு அஞ்சுன்னு வைக்கலாம்லங்கன்னா அப்படி வைக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இருந்தாலும் என்னுடைய கணக்கில் இல்லை. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது உங்களுக்கு வந்து கணக்கு வச்சுருக்கீங்க, அதாவது அஞ்சு ரெண்டு அஞ்சுன்னு வைக்கிறதுக்கு மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருந்தீங்கன்னா வைங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு அது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரில. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பரும் ஜி ஆறாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் வந்திருக்கு. அப்போ நம்ம இங்கேருந்து தூக்கி கூட ஒரு நம்பர் இங்கே வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது. வந்தால் உங்களுக்கு இந்த ரெண்டு இடத்துலையும் வரக்கு வாய்ப்பு இருக்குங்க. வந்து பாருங்கள், இப்போ இங்கே இங்கே வந்து ஒரு அஞ்சாம் நம்பர் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏ போர்டில் அஞ்சு ரெண்டு அஞ்சுன்னு வந்துடும். அதே மாதிரி சி போர்டில் பி போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பர் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு ஆறு அஞ்சுன்னு வந்துடும் இல்லையா? அது மாற்றம் இல்லை. அப்போ ரெண்டு பக்கமும் நமக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. மறுபடியும் அஞ்சாம் நம்பர் வருங்களான்னா எஸ், வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எப்படிலாம் ஆடுவாங்க கேஎலை பொறுத்த வரைக்கும் எப்படிலாம் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் இருந்தாலும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு அப்படி வரல. சரிங்களா? எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி வரல. உங்களுக்கு எது அந்த மாதிரி கணக்கு வருது? அதாவது ஏ போர்டுலேயே ஒரு அஞ்சாம் நம்பர் வருதுங்க, பி போர்டுலேயும் ஒரு அஞ்சாம் நம்பர் வருதுங்கன்னா அதே மாதிரி வைங்க, வச்சு பாருங்கள், வருதான்னு பாருங்கள். வந்தால் கூட எடுத்துங்கன்னா, ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the time வந்து வின் வின் கம் இது ஸ்ரீசக்தி வந்து அப்படி ஆட மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க பெண்டிங் நம்பர் தான் மெயின் குறிக்கோளை வச்சு ஆடுவாங்க. அதனால தான் அப்படி நான் மாற்றுறேன், எதுவுமே வேறு ஒன்றுமே இல்லை. அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பே சார்ட்டு பிரகாரம் நம்ம யோசிச்சது அப்படி தான் இருக்குது. சரிங்களா? சார்ட் பிரகாரம் வரணும் அப்படின்னா இங்கே ஒரு அஞ்சாம் நம்பர் வரணும், இங்கே ஒரு அஞ்சாம் நம்பர் வரணும். ஆனால் நம்ம கல கால்குலேட் கணக்கு அதே மாதிரி இங்கே பெண்டிங் நம்பரில் வச்சு பார்க்கும்போது நமக்கு அந்த மாதிரி வர வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் பார்க்குறோம். இருக்குதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி ஒரு கணக்கு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது இருக்கா? டபுள் அஞ்சு இருக்கான்னு பாருங்கள். பி போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பர், ஏ போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இல்லைங்க நான் சொன்ன மாதிரி ஐம்பத்தி அஞ்சுங்கிறது ஏசியில் நான் ஒரு டைம் போட்டு பார்க்குறேங்க, ஏபியில் போட்டு பார்க்குறேங்கன்னா நீங்கள் போட்டு பார்க்கலாம். ஏபியில் ஏபியில் வந்து எனக்கு ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து போட்டு பாருங்கள். வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இருந்தால் எடுத்துக்கோங்க இங்கே சொல்கிறேன். சரிங்களா? இருக்கான்னு பார்த்துங்க. ஏன்னா மேலே அஞ்சு அஞ்சுன்னு வச்சுட்டாங்கன்னா கீழே அஞ்சு அஞ்சுன்னு வச்சா தான் உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சுன்னு வரும், அஞ்சு ஆறு அஞ்சுன்னு வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் ஆடிக்காங்க, அதே மாதிரி இங்கேயே தான் ஆடிக்காங்க. அந்த மாதிரி தான் சொல்கிறேன். சரிங்களா? இருந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி நாளைக்கு ஏ போர்டு என்ன வருது அப்படிங்கிறது பார்ப்போம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, ஏ போர்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு ஒன்பது நம்பர். எதனால் ஒன்பது நம்பர் வருது?
தொள்ளாயிரத்தி அறுபது அப்படின்னு எனக்கு இருக்குது கணக்கு வருது. எனக்கு தொள்ளாயிரத்தி அறுபது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஏன்னா ஓ தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி எனக்கு தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிற நம்பர் வருது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். தெரிஞ்ச வரைக்கும் அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அப்படின்னு வந்துருச்சு. தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஒரு நம்பர் தள்ளி தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது மாதிரி இருந்த இடத்துங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனாலனா வந்தால் தொள்ளாயிரத்தி அறுபது இல்லைன்னா அறுநூற்றி அறுபது அப்படின்னு ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி எதுவும் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ம இதே கிடையாது. ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனாலனா வந்துச்சு அப்படின்னு எனக்கு என்ன தெரியுமா கணக்கு வருது, அஞ்சு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற கணக்கு வருது. மேலேருந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு இங்கே இருக்குது பார்த்தீங்களா. இந்த மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டுன்னு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அப்படி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கணக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கோ. அந்த மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு பி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே தான் சொல்கிறேன். எட்டாம் நம்பர் வந்து திரும்ப நம்ம இங்கே கொடுத்தோம் இல்லையா, எட்டாம் நம்பர் வந்து திரும்ப வந்து நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் பி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பி போர்டில் தான் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. அதனால தான் சொல்கிறோம். இருக்குதான்னு பாருங்கள். பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் ரொம்ப அதிகபட்சமாக இருக்குது. பட் ஏ போர்ட்லேயும் இருக்குது. அப்படி இருந்தாலும் எனக்கு பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. ஆறுக்கு எட்டு நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்களேன். அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடாது. ஒன்பது அல்லது ஆறு இந்த ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு அல்லது ரெண்டுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாளைக்கு இதுவே போதும், அசைக்க முடியாத ஒரு வின்னிங் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஏன்னா பெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பர் வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துடும். அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றது ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றுக்கு ஒன்பது, அதுதான் ஒன்பதுக்கு ஒன்று தான் வரும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் ஒன்றாம் நம்பர் வந்துடும். வருது பாருங்கள், எல்லா இடத்துலையும் அதை தான் வருதா வருதா. அது போக பெண்டிங் நம்பரும் கூட. எதுக்கு நீங்கள் அதை ஒன்றாம் நம்பர் கொடுத்தீங்கன்னா பெண்டிங் நம்பரும் கூட. அது மாதிரி நீங்கள் ஆல் போர்டில் போட்டால் கூட தட்டியை தூக்கிடலாம். அருமையான ஒரு வின்னிங் வரும். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு மூணாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. மூணாம் நம்பரும் கண்டிப்பாக நாளைக்கு வரும். ஏன்னா மூணாம் நம்பரும் பெண்டிங் நம்பர் தான். மூணாம் நம்பர் வந்து ஃபுல்லாகவே பெண்டிங் பாருங்கள். ஒரே ஒரு டைம் மட்டும்தான் நமக்கு பி ஏ சி போர்டில் வந்துச்சு வின் வின் கம்பெனியில் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து பெண்டிங் தான், வேறு எங்கேயுமே வரல. இந்த ஹோல் ட்ரா பூராமல் எங்கேயாச்சும் மூணாம் நம்பர் வந்திருக்கா பாருங்கள், வரவே கிடையாது. சரிங்களா? மூணாம் நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பி போர்டுலேயும் ஏ போர்டுலேயும் தான் அதிகமாக வந்து, அதுவும் பி போர்டில் தான் அதிகமாக வந்து மூணாம் நம்பர் வந்துச்சு. சி போர்டில் வரவே இல்லை. பாருங்கள், அந்த மாதிரி வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துங்க. சரிங்களா? சி போர்ட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதுக்கு மூணுங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எனக்கு தெரியாதங்க பாருங்கள். எல்லா பக்கமும் ஒன்பதாம் நம்பர் வந்தால் மூணாம் நம்பர் பக்கத்துலேயே பக்கத்துலேயே வந்து உட்காந்துக்கும்.
அது ஏதோ ஃப்ரெண்டு மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் வந்து உட்காந்துக்கும். மூணாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா, ஒன்பதாம் நம்பர் வந்துச்சுன்னா மூணாம் நம்பர் வந்து பக்கத்தில் ஃப்ரெண்டு மாதிரி வந்து உட்காந்துக்கும். அந்த மாதிரி உட்காந்துக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நாளைக்கு ஒரு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. எதனாலங்க ஏழாம் நம்பர் வருது அப்படின்னா, ஏழாம் நம்பரும் ரொம்ப பெண்டிங் நம்பர். இப்போ நாளைக்கு நம்ம கொடுக்க போகிறது என்னென்னா ஒன்று எட்டு ஏழுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பெண்டிங் நம்பரை பேஸாக வச்சே கொடுத்துருக்கோம். இன்றைக்கி அது மாதிரி தான் கிடச்சிருக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஒன்று எட்டு ஏழுங்கிற நம்பரில் மோஸ்ட் ஆஃப் the time ரெண்டு நம்பராவது எடுத்தே ஆகணும். அந்த மாதிரி கண்டிஷனில் தான் ஸ்ரீ சக்திகிட்ட கொண்டாந்து கொடுத்துருக்காங்க ட்ராவை. கண்டிப்பாக அவங்க தான் அடிப்பாங்க, அவங்க தான் எடுப்பாங்க. சரிங்களா? எப்படியா இருந்தாலும் ஏழாம் நம்பர் ஒன்றை கழட்டினாலும், அதே மாதிரி எட்டாம் நம்பர் ஒன்றை கழட்டினாலும், ஒன்பதாம் நம்பர் ஒன்றை கழட்டினாலும் மிகப்பெரிய வேலை செஞ்சுருக்காங்கன்னு அர்த்தம். ஏன்னா அதுதான் அதிகபட்சமாக பெண்டிங்கில் இருக்குது. அதாவது இந்த மூணு நம்பர் தான் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, அதே மாதிரி ஏழாம் நம்பர் மூணு போர்டு பெண்டிங்கு, எட்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, அதிகபட்சமாக பெண்டிங் எல்லாமே. இப்போ நம்ம சொன்ன எல்லாமே இந்த மூணு நம்பருமே அதிகபட்சமாக இருக்கக்கூடிய பெண்டிங்காக இருக்குது. அதுதான் எடுத்தாகணும். எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.